நம்முடைய யூடியூப் சேனலை சார்ந்த அனைவருக்கும் செந்தில்குமாரனுடைய வணக்கம். இன்றைய புத்தக விமர்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் நாம் பார்க்க போகிற புத்தகம் அப்படின்னா தாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் இல்லை என்ன மாதிரியான சந்தேகங்கள் வந்தாலும் அதுக்கு விடையை தேடனீங்க அப்படின்னா இந்த புத்தகங்கள் நிச்சயமாக வந்து பதில் சொல்லும். இன்னொரு விஷயம், இந்த புத்தகம் அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் 2.5 லட்சம் பிரதிகள் விற்கப்பட்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து மகாத்ரா யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் எழுதியிருக்கார். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தகவல்கள் வந்து இருந்தாலும் நமக்கு வந்து பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகமாக இந்த புத்தகம் நிச்சயமாக இருக்கும். இந்த